ஆர் கே நகர் வளர்ச்சி திட்டம் அடிப்படையில் மழைநீர் வடிகால், ரயில்வே மேம்பாலம், தண்டையார்பேட்டை பேருந்து பணிமனை, இளைஞர்களுக்கு விளையாட்டு அரங்கம் உள்பட தொண்ணூறு சதவீத பணிகள் முடிவடைந்து விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரவுள்ளதாக சட்டமன்ற உறுப்பினர் பேட்டி. ஆர் கே நகர் தொகுதிக்குட்பட்ட இளைய தெருவில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை போட்டு பணியை துவக்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் J J Ebenezer. R K Nagar தொகுதி மேற்கு பகுதி இளையா தெரு, பெரியார் நகர், இந்திரா நகர் ஆகிய பகுதிகளில் மழைக்காலங்களில் மழைநீர் வடியாமல் தேங்கி சுமார் இரண்டு அடி வரை சாலையில் தேங்கிவிடும் நிலை இருந்தது. இதனால் இந்த பகுதியில் பொதுமக்கள் மிகுந்த சிரமம் அடைந்தனர். இதனால் தாழ்வான பகுதியில் உள்ள வீடுகளுக்கும் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்துவிடும் அபாயம் இருந்து வந்த நிலையில் அந்த பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்புகள் அதிகமாக இருந்து வந்த நிலையில் பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் இன்று வடிகால் பணிக்கான பூமி பூஜையை போட்டு பணியை துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது அதிக மழை பெய்தால் பெரியார் நகர், இந்திரா நகர் பகுதி, இளைய தெரு ஆகிய இடங்கள் தாழ்வான பகுதி என்பதால் மழைநீர் தேங்கும் நிலை இருந்து வந்த நிலையில் இந்த பகுதி வாழ் பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கவும் மழைக்காலங்களில் சிரமத்தை தவிர்க்கும் நோக்கில் ஒன்றரை லட்சத்து நாற்பதாயிரம் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணியினையும் எண்ணூறு மீட்டர் குழாய்கள் அமைக்கும் பணியினையும் துவக்கி வைப்பதற்கான பூஜை போடப்பட்டதாகவும் நாளை முதல் இங்கு கட்டுமான பணி துவங்க உள்ளதாகவும் ஒன்றரை மாதத்திற்குள் இந்த பணி முடிவடைந்துவிடும். அப்படி இந்த பணி நிறைவடைந்துவிட்டால் இந்த பகுதியில் பெரிய மழை பெய்தாலும் மழைநீர் தேங்காது என்றும் தெரிவித்தார். மேலும் ஆர் கே நகர் தொகுதியில் நடைபெற்று வரும் பணிகள் தொண்ணூறு சதவீதம் முடிவடைந்த நிலையில் மீதமுள்ள பத்து சதவீதம் பணிகள் முடியும் தருவாயில் இருப்பதாகவும், அதேபோன்று ஆர் கே நகர் ரயில்வே மேம்பால பணியும் முடிவடைந்த நிலையில் ரயில்வே நிர்வாகம் பணிகள் மட்டும் இன்னும் முடிவடையாமல் உள்ள நிலையில் அது முடிவடைந்தால் உடனே மேம்பாலம் மக்கள் பயன்பாட்டிற்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் தற்போது உள்ள நான்கு ஆண்டுகளுக்கும் உள்ள பணிகள் குறித்து பார்த்தால் தெரியும் எவ்வளவு பணிகள் ஆர் கே நகரில் நடைபெற்றுள்ளது என்று. அதேபோன்று நேரு நகரிலும் மேம்பால பணிகள் துவக்க உள்ளதாகவும், ஏற்கனவே நடைபெறும் மேம்பால பணி முடிவடையும் தருவாயில் உள்ள நிலையில் அது முடிவடைந்தவுடன் இந்த பணியை துவங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், அதேபோன்று இளைஞர்களுக்கு ஆர் கே நகரில் உள் விளையாட்டு அரங்கம், தண்டையார்பேட்டையில் புதிய பேருந்து பணிமனை உள்ளிட்ட மிகப்பெரிய வளர்ச்சி பணிகள் நடைபெற்று வருவதாகவும் சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்தார்.
அந்த பணியெல்லாம் முற்றிலுமாய் முடிபெற்றது. மேலும் சில பகுதியில் நீர் தேங்குவதை அறிந்து இன்றைய தினம் ஆங்காங்கே சம்புகள் அமைக்கின்ற பணிகள் ஏற்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கண்ணகி நகர், எம்ஜிஆர் நகர், நம்ம தொப்பை விநாயகர் கோவில் தெரு, இப்படி பல்வேறு பகுதிகளில் அந்த பணிகள் நடைபெற்று முடிகின்ற தருவாயில் இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் அந்த பணிகள் முடிந்திருக்கிறது. இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளாக இந்த பணிகள் முற்றிலுமாக முடிவடைகின்ற பட்சத்திலே இந்த மழைநீர் தேங்குகின்ற பிரச்சனைகளிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ஐந்து பர்சன்ட் அதுல இருந்து நிச்சயமாக ஒரு விடுதலை மக்களுக்கு கிடைக்கின்ற சூழ்நிலை இருக்குது. சென்னை மாநகராட்சி, தமிழக அரசுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்ட சென்னை மாநகராட்சி பணிகள் நூறு சதவீதம் முடிந்து விட்டது. இன்னைக்கு முடியல, ஆறு மாதத்துக்கு முன்பாக முடிவிட்டது.